எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் இரண்டாம் பாவாதிபதி ஒவ்வொரு பாவத்திலையும் நிற்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறத ஒன்று கணித்ததற்கு பிறகு நம்ம சொல்ல வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் பாவம்னு சொல்லணும். புரியுறதுங்களா? உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லக்னம்னு ஒன்று எழுதுறோம் இல்லையா? லக்னம் அப்படிங்கிறத எழுதுனதற்கு பிறகு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து பாவம்னு சொல்லணும். இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், நான்காம் பாவகம் அப்படின்னு சொல்லிட்டு பாவத்தை வச்சு தான் நம்ம சொல்லணும். இப்போது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்தில் நின்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி, இரண்டாம் பாவாதிபதி ஒவ்வொரு பாவத்திலையும் நின்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது dhanam னு சொல்லுவோம். dhanam னா பணம்னு அர்த்தம். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது பணம். இரண்டாம் வீடு அப்படிங்கிறது குடும்பம்னு சொல்லுவோம். தன்னுடைய குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். இரண்டு அப்படிங்கிறது நேத்திரம்னு சொல்லுவோம். நேத்திரம்னா கண்கள், அதாவது உங்களுடைய கண்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். ஆரம்ப காலகட்ட கல்வியை வந்து சொல்லக்கூடிய பாவம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். உணவு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது இரண்டாம் பாவம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவர் எப்படி பேசுவார், அவருடைய வாக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னா அது இரண்டாம் பாவம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். அந்த ஜாதகர் வந்து சாஸ்திரத்தின் மேலே அந்த ஜாதகருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, அவருடைய கொள்கை அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னா இரண்டாம் பாவத்தை வச்சு சொல்லணும். அப்போ ரொம்ப சிம்பிளாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் பணம் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னா இரண்டாம் பாவத்தை தான் முதன்மையாக பார்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இரண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு ஸ்தானமும் கூட அப்படிங்கிறதுனால ரொம்ப பேசிக்கான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, உங்கள் வார்த்தையை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் உங்களுக்கு நல்ல ஒரு dhanam அப்படி விஷயம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். யாராக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் வார்த்தையை மட்டும் நீங்கள் சரியாக பிரயோகப்படுத்துனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்திலே நின்றால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், irandam idam அப்படின்னு குடும்பம்னு சொல்லுவோம் இல்லையா? irandam idam அப்படின்னு வாக்குன்னு சொல்லுவோம், dhanam னு சொல்லுவோம். அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகர் வந்து அவர் போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் அந்த ஜாதகருக்கு இருக்காது. அவருக்கு வேண்டியது அவரை தேடி வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். எல்லாத்துலேயுமே அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருப்பார் அப்படிங்கிற சொல்ல முடியும். எந்த விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பரபரப்பு, ஒரு பெரிய ஒரு பதட்டம், ஒரு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்காது. அதாவது எது அந்த ஜாதகருக்கு இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மனநிலையில் அந்த ஜாதகர் இருப்பார். அவர்கிட்ட எவ்வளோ கோடி இருந்தாலும் அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டார். அவர்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும் அதை பற்றி வருத்தமும் பட மாட்டார். ஆனால் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவத்துக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார் இல்லையா? அந்த இரண்டாம் பாவத்துக்கு உண்டான அதிபதி இரண்டாம் பாவகத்திலே நின்றால் இப்படி தான். புரியுறதுங்களா? அதாவது உங்களுக்கு வந்து கடவுள் என்ன கொடுத்துருக்கிறாரோ அதை வச்சு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது எந்த கிரகம் இருந்தாலும் சரி. அதாவது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மேஷ லக்னமாக இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு sukiran. இதே வந்து நீங்கள் ரிஷப லக்னமாக இருக்கீங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதன். நீங்கள் வந்து மிதுன லக்னமாக இருக்கீங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திரன். அந்த மாதிரி உங்கள் லக்னம் என்னவாக இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இரண்டாம் பாவத்திலே நின்றால் இப்படி தான் இருப்பாங்க.
அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை நினச்சி அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். இதே வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் நின்றால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அந்த ஜாதகர் அப்பொழுதுதான் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வரும். அவர் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ட்ராவல் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அந்த ஜாதகர் வந்து உடலிலிருந்து வேர்வை வரக்கூடிய அளவுக்கு அவர் வந்து உடல் உழைப்பு அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த ஜாதகருக்கு ஒரு வருமானம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு வரும். அவருடைய வார்த்தைக்கு மரியாதை அப்படிங்கிறது அப்பொழுதுதான் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வியர்வை சிந்தாமல் அந்த ஜாதகருக்கு வெற்றி கிடைப்பது அப்படிங்கிறது எளிதான காரியமாக இருக்காது. சில பேர் வந்து ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கூட தேடி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். யாருக்கு ஜாதகத்தில் மூன்றாம் பாவகம் அப்படிங்கிற இடத்துல இரண்டாம் பாவாதிபதி போய் நின்றால். அதே போல் 3 அப்படின்றது கம்யூனிகேஷன் சொல்லுவோம். மூன்றாம் இடம் அப்படின்றது தகவல் தொடர்புன்னு சொல்லுவோம். அப்போது நீங்கள் செய்கிற வேலையில் கட்டாயம் ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிற விஷயம் இருக்கணும். நீங்கள் வந்து பேசணும். கம்யூனிகேஷன் அப்படிங்கிற விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலை அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் இல்லாத வேலையாக இருந்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஒரு பிரயோஜனமாக இருக்கவே இருக்காது. அதாவது நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணணும். ஒன்று நீங்கள் வந்து பேசலாம், இல்லைனா வந்து நீங்கள் வந்து ஒரு இமெயில் அப்படிங்கிறத அனுப்பலாம். அதாவது தொடர்புன்னு சொல்லலாம், அந்த தகவல் தொடர்புன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தொடர்பு அப்படின்னு இருக்கணும் மக்களோட. அப்படி இருக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது யூனிஃபார்ம்டு ஜாப்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வந்து யூனிஃபார்ம் போட்டுட்டு செய்யக்கூடிய ஒரு வேலை எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், மெரைன் அப்படின்னு சொல்லலாம், அதே போல் வந்து ஃபயர் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லலாம், ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம். இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டுட்டு எங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அந்த வேலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் பெரிய ஒரு பொருளாதாரத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவாதிபதி நான்காம் வீட்டில் போய் இருக்கிறாருன்னு நினச்சிக்கங்களேன். நான்காம் வீடுங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான்காம் வீடுங்கிறது சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு 30-35 வயதை கடந்ததற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பம் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு அந்த ஃபண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு நிலம் அப்படிங்கிறது வாங்கினதற்கு பிறகு, ஒரு வீடு அப்படிங்கிறத நீங்கள் வாங்கினதற்கு பிறகு தான் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் அம்மாவை நீங்கள் ரொம்ப பத்திரமா அதை பார்த்துக்கணும். உங்கள் அம்மாவை நீங்கள் நல்லபடியாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் இப்படி இருக்கக்கூடியவர்கள், அதாவது இரண்டாம் பாவாதிபதி நான்காம் பாவத்தில் போய் இருக்கும் பொழுது அம்மாவோட இவருக்கு நிறைய கிளாஷ் அப்படி விஷயம் வரும். அதாவது அம்மாவுக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகக்கூடிய சூழ்நிலையே வராது. அதே போல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பாங்க, அம்மாவை கவனிச்சிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி விஷயம் அந்த ஜாதகருக்கு இருக்காது. வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு தன்னுடைய சொந்த நாட்டை பற்றி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இரண்டாம் பாவத்துக்குரியவர் நான்காம் பாவத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் அவருடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற விஷயம் செய்யலாம். அதாவது அவருடைய சொந்த நாட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அப்படிங்கிற விஷயம் செஞ்சாருன்னா அந்த ஜாதகரோட லைஃப்பில் நல்ல க்ரோத் அப்படிங்கிறது வரும். ஆனால் அது வந்து 40-42 வயதிற்கு பிறகு செய்யும் பொழுது தான் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ் அப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவத்தில், அதாவது இரண்டாம் பாவ அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகர் வந்து ஐந்தாம் வீடுங்கிறது இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நாலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறந்ததற்கு பிறகுதான் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் ஒரு பொருளாதாரம் அப்படின்னு நல்ல நிலைக்கு வரும் அப்படிங்கிற சொல்ல முடியும். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம், வாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது வந்து ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கங்களேன். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கல்வி, குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நாலேஜ், இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற சொல்ல. இந்த ஆப் டெவலப் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மொபைல் கேம்ஸ்லாம் டெவலப் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பர்சன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி இரண்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்தில் போய் இருக்கவங்களா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஜாதகரை பொறுத்தவரை நாலேஜ் அப்படிங்கிறத கொடுத்துட்டே இருக்கணும். அதில் வெறும் என்டர்டைன்மெண்ட் மட்டும் இருக்கக்கூடாது, அதில் நாலேஜ் அப்படி விஷயமும் இருக்கணும். அதாவது நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு நாலேஜ் அப்படிங்கிறத ஒருத்தருக்கு நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பாக குழந்தைங்களுக்கு நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்கன்னா அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு பொருளாதாரத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதை வந்து ஒரு சந்தோஷமான வழியில், அதாவது ஒரு ஃபன் பண்ணுற வழியில் வந்து நீங்கள் வந்து ஒரு கல்வியை வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ளே ஸ்கூல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா கட்டாயம் அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமாகவும் பெரிய ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் போய் நின்றால், 6 அப்படின்னு ரோகஸ்தானம்னு சொல்லுவோம், ஆறாம் பாவம் அப்படின்றது கடன், நோய், எதிரி அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய எதிரிகளை வந்து நீங்கள் சம்பாரிச்சுக்குங்க. எவ்வளோ சேலஞ்சஸான விஷயத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை வந்து பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு பொருளாதாரத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். நீங்கள் வந்து லைஃப் அப்படின்னு ரொம்ப ஸ்மூத்தான ஒரு லைஃப் வந்து நீங்கள் வாழவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய அப்டக்கல்ஸ் அப்படிங்கிற விஷயம் வரும், நிறைய தடைகள் வரும், நிறைய தாமதங்கள் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வரும். அப்படிலாம் வந்தது அப்படின்னா தான் உங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் நிறைய சர்வீஸ் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணணும். நீங்கள் எப்போல்லாம் வந்து நீங்கள் சர்வீஸ் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அந்த சர்வீஸ் அப்படிங்கிறது கூட உங்களோட பொருளாதாரத்தை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்தில் போய் உட்காந்துட்டு இருந்தார் அப்படின்னா ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது கலஸ்தர ஸ்தானம்னு சொல்லுவோம், மனைவின்னு சொல்லுவோம். அப்போ இரண்டு அப்படி dhanam னு சொல்லுவோம் இல்லையா, குடும்பம்னு சொல்லுவோம் இல்லையா. உங்கள் குடும்பம் பார்த்து உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சால்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருமே தவிர நீங்களாக வந்து விருப்பப்பட்டு ஒரு கல்யாணம் பண்ணீங்கன்னா கட்டாயம் அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்காது. மாறாக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இரண்டாம் வீட்டு அதிபதி போய் ஏழாம் வீட்டில் போய் உட்காரும் பொழுது மனைவியோடைய இல்லை கணவனுடைய அனுமதி இல்லாமல் உங்கள் பணத்தை வந்து செலவு பண்ணவே முடியாது. அது வந்து நிறைய மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். ஒரு அடிமைத்தனமான ஒரு செலவினம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதாவது நீங்கள் செலவு பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பார்ட்னருடைய பெர்மிஷன் அப்படி விஷயம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு 8ஆம் பாவத்தில் போய் இரண்டாம் பாவாதிபதி உட்காந்துட்டு இருந்தாருன்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ 8 அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம், ஹிடன் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றமாகவும் பெரிய ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எல்லாத்தையுமே ரொம்ப ஹிடனாக ரொம்ப சீக்ரெட்டாக வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த கல் குவாரிலாம் வந்து பிஸ்னஸாக பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கல் குவாரி பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு க்ரோத், பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். அதே போல் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயத்துலலாம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க, அதிலலாம் நீங்கள் போய் பங்கு கொண்டீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதே போல் நிறைய ஃபியூனரல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய சேவை, அவங்களுக்கு செய்யக்கூடிய சர்வீஸ் அப்படிங்கிறது கூட உங்களோட பொருளாதார நிலையை வந்து உயர்த்தும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவாதிபதி 9ஆம் பாவத்தில் போய் உட்காந்துட்டு இருந்தாருன்னு நினச்சிக்கலாம். 9ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு guru அப்படின்னு சொல்லுவோம். 9ஆம் வீடுங்கிறது அப்பாவை பற்றி சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் ஒரு guru அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், உங்களோட பொருளாதாரம் அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து dhanam னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ 9ஆம் பாவத்தில் இருக்கும்பொழுது நீங்கள் உங்கள் குருவாக நினச்சி நீங்கள் யாருக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வந்து உங்களோட பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்த்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைனா மென்டார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்களா, உங்கள் லைஃப்பில் மென்டார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது கூட உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவாதிபதி 10ல் போய் உட்காந்துட்டு இருந்தாருன்னு நினச்சிக்கலாம். 10ஆம் பாவகத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து ஒருத்தர் வந்து அப்ரூவ் பண்ணணும், இல்லைனா வந்து உங்களை வந்து ஒருத்தர் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும். அப்படி பண்ணால்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னு வரும். நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் போய் நீங்கள் வேலை பார்க்காம ஒரு பிராண்டடாக ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் நீங்கள் வேலை செஞ்சு அந்த இடத்துல வந்து உங்களை நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் வந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுற இடத்துல இருந்தாலே உங்களுடைய லைஃப்பில் நல்ல ஒரு க்ரோத் அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும் அப்படிங்கிற சொல்லலாம். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கூட அந்த கட்டாயம் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகருக்கு வந்து செகண்ட் ஆஃப் அப்படிங்கிறது அந்த ஜாதகரோட லைஃப்பில் நல்லாயிருக்கும். அதாவது 35 38 வயதை கடந்ததற்கு பிறகு தான் அந்த ஜாதகர் ஃபினான்ஷியலாக செட்டில் ஆயிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவாதிபதி 11ஆம் பாவத்தில் போய் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். இதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு தன யோகம்னு சொல்லுவோம். அந்த ஜாதகர் ஒன்றுமே பெருசாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த ஜாதகரை தேடி எல்லாமே வரும் அப்படிங்கிற சொல்லலாம். அந்த ஜாதகர் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் கூட ஒரு பெரிய லெவலில் ஒரு பொருளாதாரத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால தான் அது வந்து தன யோகம்னு சொல்லணும். புரியுறதுங்களா? அந்த ஜாதகர் வந்து ஒரு சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமில் இருந்தாலும் அந்த ஜாதகர் ஆசைப்பட்டாலே போதும், ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் அந்த ஜாதகரை வந்து சேரும். அது அந்த ஜாதகருடைய கர்ம பலன் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் அவருக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்குன்னா அவர் வாங்கிட்டு வந்த வரம் அப்படிங்கிற அந்த மாதிரி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இரண்டாம் பாவாதிபதி 11ஆம் பாவத்தில் நின்றால், அடுத்து வந்து இரண்டாம் பாவாதிபதி 12ஆம் பாவத்தில் இருந்தாருன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த ஜாதகர் வந்து நிறைய சர்வீஸ் அப்படிங்கிற விஷயம் பண்ணணும். அது வந்து இழப்பு அப்படிங்கிற விஷயம் கிடையாது, அது வந்து கொடுக்கறதுன்னு சொல்லுவோம், சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து ஒருத்தருக்கு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அது திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடியவர்கள் அவங்க வந்து யாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அந்த ஜாதகருக்கு வராது. இதுதான் வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது இருக்கோ அதை செய்ய விடாமல் பண்ணுறது தான் நம்ம கர்மாவோட வேலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு செயல் அப்படிங்கிறத நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பானதாகவே மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.